வணக்கம் நண்பர்களே. நம்ம ஜான்சனா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவருடைய வாழ்க்கையின் கடைசி ஸ்மாக்டவுனில் பங்கேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Brock Lesnar கூட ஜான்சனா ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மோதல். சரி, இன்றைக்கி ஜான்சனாவுடைய கடைசி ஸ்மாக்டவுனில் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் கேளுங்க காய்ஸ். இது ஜான்சனாவுடைய கடைசி ஃபேர்வெல் டூரில் பேசுகிற விஷயம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஜான்சனா வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக ஷேர் பண்ணுறாங்க, பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஜான்சனா வரவேற்கிறாங்க. இதை பார்த்த ஜான்சனா பார்த்தீங்கன்னா நன்றி நன்றி சிக்காகோ மக்களே, நீங்கள் எப்போவுமே எனக்கு ஸ்பெஷல் தான், இன்றைக்கும் ஸ்பெஷல் தான். என்னுடைய ஃபேர்வெல் டூரில் கண்டிப்பாக இந்த ஸ்மாக்டவுனை மறக்க மாட்டேன் மக்களே. ஏன்னா இது என்னுடைய கடைசி SmackDown. இந்த கடைசி ஸ்மாக்டவுனை பார்க்கறதுக்காக நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்கல்ல, அதுக்காக நான் கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாரையுமே மறக்க மாட்டேன். நீங்கள் என்ன பார்க்கறதுக்காக மட்டும் இல்லை, இந்த அரங்கத்தில் பல மல்யுத்த வீரர்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க. ஆமாம், இந்த இடத்துல பதினாலாயிரம் சிக்காகோ பீப்புள் இருக்கிறீங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பதினாலாயிரம் பேர். பதினாலாயிரம் பேரும் என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க, மற்ற ரெஸ்லர்ஸை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க. போதும், இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் கண்டிப்பாக இந்த ஹோம் இடத்த மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் ஆக்குனதுன்னா என்னுடைய ட்ரிபிள் ஹைச்சுக்கும் எனக்கும் நடந்த அந்த ரெஸில்மேனியா மேட்ச். இந்த சிக்காகோவில் நான் பலவிதமான மேட்சஸ் விளையாடி இருக்கிறேன். என்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங் இந்த சிக்காகோவில் விட்டுருக்கிறேன். நான் தோற்று போயிருக்கிறேன். அவர் யார் கூட அப்படிங்கிறது சொல்லலை, நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆல்பர்ட் எல்ரியா கூட தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்சு பண்ணியிருப்பார் ஹெலின் அசல் பேப்பரில், அதை தோற்று போயிருப்பார், அதை பற்றி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கேட்டாங்களுடைய ஃபஸ்ட் எவர் SmackDown இந்த இடத்துல தான் இருந்தது. இந்த சிக்காகோவில் தான் நான் முத முதல்ல டெபியூட் ஆனேன். கேட்டாங்கல் கூட நான் ஃபஸ்ட்டு டெபியூட் மேட்ச் விளாடினேன். அந்த மேட்செல்லாம் கண்டிப்பாக மறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சிஎம் பாங்கு கூட என்னுடைய டபுள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை மணி இந்த பேங்கில் இதே இடத்துல தான் டிஃபீட் பண்ணேன். அந்த நாட்கள்லாம் கண்டிப்பாக மறக்க முடியுமா மக்களே? கண்டிப்பாக மறக்க முடியாது. அப்படிப்பட்ட என்னுடைய கோல்டன் மெமரி உள்ள இந்த அரினால நான் கடைசியாக என்னோடய ஸ்மாக்டவுனை முடிக்கிறேன். கடைசி SmackDown of the Chicago, last time in SmackDown of the in my career. இதுக்கப்புறம் நான் ஸ்மாக்டவுனுக்கு வரமாட்டேன். இது என்னுடைய கடைசி SmackDown ஃபேர் எவர். அதை மறக்க முடியாத அளவுக்கு இந்த பதினாலாயிரம் ஃபேன்ஸும் ஸ்பெசிஃபிக்காக என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்கல்ல, கண்டிப்பாக உங்கள் யாரையும் நான் மறக்க மாட்டேன். ஏன் எனக்கு இன்னும் ஏழு ஷெடியூல் இருக்குது மக்களே. நான் இதுக்கப்புறமா ஏழு தடவை பார்க்கறதுக்காக வருவேன். ஆனால் அது எல்லாருமே பேப்பர் யூஸ் அண்ட் ரா. என்னுடைய கடைசி ஃபேரவர் வந்து ராவில் தான் இருக்கும். ஆனால் ஸ்மாக்டவுனுக்கு நான் இதுக்கப்புறமா வரமாட்டேன். இந்த சிக்காகோவில் எனக்கு தெரியுமா என்னுடைய கடைசி SmackDown இருக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். நான் முத முதல்ல இந்த டபிள்யூபிள்யூக்கு வரும்போது சண்டை போட்டது இதே சிக்காகோவில் தான். கேட்டாங்க கூட முடிவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போதே அந்த இடத்துக்கு சாமி ஜெயன் சர்ப்ரைஸாக வராரு.
இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போதே அந்த இடத்துக்கு சாமி சைன் வந்தது ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்தது. பட் ஆனால் யாருமே பார்த்தீங்கன்னா சாமி சைனை மதிக்கலை போல இருக்குது. வழக்கமாக எந்த இடத்துக்கு போனாலும் சாமி சைனுக்கு வரவேற்பு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சாமி சைனுக்கு சுத்தமாக வரவேற்பே இல்லை. மக்கள் எல்லாருமே பயங்கரமாக பூ பண்ணுறாங்க. சத்தியமாக நான் இதை அன்எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை கைஸ். சாமி சைனுக்கு இப்படி மக்கள் எல்லாருமே பூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. சரி சிக்காகோ மக்களே, நீங்கள் எல்லாருமே ஜான்சனாவை நேசிக்கிறீங்கன்னு தெரியும், நானும் நேசிக்கிறேன். இது ஜான்சனாவுடைய கடைசி ஃபேர்வெல் டூர், உங்கள் ஜான்சனாக்காக ஒரு சேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஜான்சனாக்காக சேர் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் சாமி சைனை எல்லாருமே வெறுக்கிறதுக்கு பூவும் பண்ணுறாங்க. ஜான்சனா எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்கிறாரு தெரியுமா? அதாவது சாமி சைனை தான் எல்லாரும் பூ பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாரு, நீங்கள் எல்லோரும் என்ன பூ பண்ணுறீங்க, பூ பண்ணி கூட நான் வரவேற்கிறீங்க, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாருங்க. ஆனால் சாமி சொல்கிறாரு, ஜான் அவங்க எல்லாருமே என்ன தான் பூ பண்ணுறாங்க, நான் இந்த இடத்துக்கு வந்தது அவங்களுக்கு பிடிக்கல. பட் நான் கண்டிப்பாக ஜான் உன்னுடைய ஃபேர்வெல் டூரில் நீ இந்த SmackDown இல் முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணது ரொம்ப நன்றி. ஏன்னா உனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு இந்த SmackDown அப்படிங்கிறது டெபியூட் ஷோவாக இருந்திருக்குது. அதனால் கண்டிப்பாக யாருமே மறக்க மாட்டாங்க. நீ இந்த இடத்துல வந்து இந்த மக்களை பார்க்கறதுக்காக வந்திருக்க, சிக்காகோவில் இருக்கிற எல்லாருமே வந்து பதினாலாயிரம் பீப்புள் வந்திருக்காங்கன்னு சொன்னேன். எல்லாருக்குமே இது ஒரு ஸ்பெஷல் வீக்குன்னு சொன்னேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் இது ஸ்பெஷல் வீக் தான் ஜான். கண்டிப்பாக நாங்கள் இந்த ஷோவை எப்போவுமே மறக்க மாட்டோம். ஜான், உனக்கு ஞாபகம் இருக்குதா, இதுக்கு முன்னாடி நீ யூஎஸ் சாம்பியனாக இருக்கும்போது ஒரு தடவை லண்டனில் வந்து இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங் விடுற அப்படின்னு சொல்லும்போது நான் என்னுடைய டெபியூட் ஷோவை பண்ணேன். என்னுடைய டெபியூட் ஷோ மண்டே நைட்ரா யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோதினேன். அப்போது இந்த டைட்டில் ஓங்கிட்டே இருந்தது. ஜான், அன்னைக்கு என்னால் வின் பண்ண முடியலை, பட் ஆனால் இப்போ பாரு ஜான், அந்த டைட்டில் என் கிட்ட இருக்குது. நான் போன வாரம் சோலோ சிகாவை வீழ்த்தி யுனைடெட் சாம்பியன் ஆனேன். கண்டிப்பாக இது எனக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா உன்கிட்ட இருந்து அன்னைக்கு வின் பண்ண முடியல, பட் நான் இப்போ நான் சாம்பியனாக இருக்கிறேன். எப்படி இருக்குது ஜான்? கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் ஜான் சாமி. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். இது உன் கெரியரில் நீ கண்டிப்பாக மறக்காத. இப்போ நீ என்ன பண்ணதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது சாமி சான் சொல்கிறாரு, ஜான் என்னுடைய இன்ஸ்பிரேஷனல், என்னுடைய ரோல் மாடல் எல்லாருமே வந்து ஒன் ஒன்றை தான் நான் சொல்கிறேன், நான் உன்ன மாதிரி ஓப்பன் சேலஞ்சிங் விட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஜான்சனாவும் ஓப்பன் சேலஞ்சானே தாராளமாக விட்டுக்க, இதை சாம்பியன்ஸ் now அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சாமி சான் நிப்பாட்டுறாரு. ஜான், நான் ஓப்பன் சேலஞ்சிங் விடுறேன்னு சொன்னது ஒன்றை மாதிரி மட்டும் இல்லை, என்னுடைய கெரியரில் கண்டிப்பாக இந்த மூமெண்ட் மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஜான், நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த ஓப்பன் சேலஞ்சிங் உனக்காக. எப்படி என்னுடைய டெபியூட் ஷோவில் நீ யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங் விடும்போது நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சண்டை போடுறதுக்கு வந்தேனோ, அதே மாதிரி இந்த இடத்துல நான் சாம்பியனாக இருக்கிறேன் ஜான். நீ என்னுடைய ஓப்பன் சேலஞ்சிங்கை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல ஏன் கூட யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறதுக்கு நீ தயாராக இருக்கிறியா? இந்த சிக்காகோ மக்கள் எல்லாருமே அப்படியே விட்டுட்டு போகலான்னு நினைக்கிறியா ஜான்? இந்த சிக்காகோ உனக்கு ரொம்ப ஸ்பெஷலிட்டிக்கான SmackDown அப்படின்னு நீ சொல்லியிருக்கிற.
உன்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத SmackDown அப்படின்னு சொல்லியிருக்கிற நீ டபிள்யூபிள்யூக்கு முத முதல்ல டெபியூட் ஆகும்போது கேட்டாங்க கூட இந்த அரினால தான் இந்த SmackDown தான் நான் சண்டை போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற. அது உண்மையாக இருந்துச்சுன்னா இப்போ நீ ஏன் கூட யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக ஓப்பன் சேலஞ்சிங்கில் அக்செப்ட் பண்ணிட்டு என்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பாக மோது ஜான், நீ ரெடியாக இருக்கியா என்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்போடைய ஓப்பன் சேலஞ்சுக்காக அப்படின்னு கேட்கும்போது John, one more time Sami, நீ கண்டிப்பாக முடிவு பண்ணிட்டியா? ஏன்னா நான் கண்டிப்பாக முடிவு பண்ணிட்டேன்னா அதுலேருந்து மீற மாட்டேன். சரி ஓகே, இந்த ஓப்பன் சேலஞ்சை நீ அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இப்போ உன்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக நான் மோதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சினா ஓப்பன் சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணிட்டாரு. சாமி ஜெயினுக்கும் ஜான்சினாக்குமான அந்த யூஎஸ் ஓப்பன் சேலஞ்சிங் நடக்குது. ஒரு கட்டத்தில் ஜான்சனை பற்றி இந்த மேட்சை பற்றி பிறகு பார்க்கலாம். எண்டிங்கில் ஜான்சனா மேலே இருந்து அவருடைய ஃபினிஷரை போட்டுட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே டயர்டாக இருக்கிற நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அந்த ஒரு தருணம் ஏற்படுது. எஸ், Brock லெஸ்னருடைய ரிட்டர்ன்ஸ். திடீர்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Brock Lesnar return ஆகிட்டாரு. ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் சாமி ஜெயினுக்கு தூக்கி போட்டு ஒரு எஃப்ஐ, நான் செவனேன்னு தானடா இருந்தேன், எவனா வம்பு தும்புக்கு போனேனா அப்படிங்கிற மாதிரி தான் சாமி ஜெயினுடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா அவர் சும்மா இருந்தால் அவருக்கு ஒரு எஃப்ஐ விழுந்துட்டுல. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜான்சனா பக்கம் போய் ஜான்சனாக்கு ஒரு எஃப்ஐ. Brock Lesnar வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவருடைய கொலவெறி ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. Brock லெஸ்னருக்கு ஒரு எஃப்ஐ இல்லைங்க, ஒன்றுக்கு ரெண்டு எஃப்ஐ போட்டு ஒரு கொலவெறியான ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா Brock Lesnar இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா போகும்போது தன்னுடைய கேப்பையும் பொறுத்திட்டு அப்படியே கெத்து காட்டிட்டு போயிருக்கிறாரு. Brock Lesnar இன்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டாரு. ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் ஜான்சனாவை அட்டாக் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கு ரசல் ப்ளாசா பேப்பரில் ஜான்சனா பதிலடி கொடுப்பார்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜான்சனாக்கும் Brock லெஸ்னருக்கும் ரசல் ப்ளாசா அப்படிங்கிற பேப்பரில் கடைசியாக ஒரு தடவை மேட்ச் அப்படிங்கிறதும் அஃபீஷியலாக இருக்குது மக்களே. சரி, என்னதான் நடக்குது அப்படிங்கிற ரசல் ப்ளாசாவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.